புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் முகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, நல்லா இருக்கீங்க? உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்க ஜாதக ரீதியா பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், தங்கம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டெஃபினேஷன் இருக்கும். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயம். தங்கம் அப்படிங்கும்போது கடைகளில் எவ்வளவோ தங்க நகைகளை நம்ம பார்க்குறோம். கம்மல் வாங்குறோம், இல்லை ஒரு நெக்லஸ் வாங்குறோம், இல்லைன்னா ஒட்டியானம் வாங்குறோம்.
ம்
அந்த மாதிரி எல்லா பெண்களுமே எல்லா நகையும் வாங்கி அணிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் சார் இப்போ இருக்கு.
ம்
ஆனால் ஒரு கிராம் வாங்குறதே இப்போ கொஞ்சம் நமக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கு.
ம்
ஆனால் பார்க்குற எல்லா நகையுமே நான் அணிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லா பெண்களும் ஒரு முறையாவது அவங்க வாழ்க்கையில வந்து ஆசைப்படுவாங்க. தங்கத்தை அட்ராக்ட் பண்றதுக்கு என்ன சார் வழி?
நல்ல கேள்விமா. எல்லாருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. பொதுவாக வந்து தங்கம் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆயிருச்சு நம்மளுடைய சமுதாயத்தில். அப்போ தங்க நகை நிறைய வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சூட்சுமமான பரிகாரம் என்ன, ஒரு தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆசைப்படு அடையலாம். இதுதான் நம்ம அடிப்படையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உங்களால் தங்கம் வாங்க முடியுது முடியலை, இது அடுத்த விஷயம். முதல்ல என்ன பண்ணணும்னா தங்க நகை இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம போகணும். அங்கே தங்கம் நமக்கு எந்த நகையை நம்ம ஆசைப்படுகிறோமோ முதல்ல ஆசை தீர கண்களால் அந்த நகைகளை பார்க்கணும். பார்த்த பிறகு இது எந்த நேரத்தில் நம்ம இந்த கடைகளுக்கு போகிறதோ தங்கத்தை பார்ப்பதோ எப்படி செய்யலாம்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, அதுவும் மத்தியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தை செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் நம்ம சென்று வரலாம். இந்த வியாழன் வெள்ளி இரண்டுமே வந்து தங்க நகைகளுக்கு அற்புதமான நேரம். ஒரு ஆபரண தங்கம் வாங்குறோம், நகைகளை வாங்கி போட்டுக்கிடணும் அப்படின்னா அதற்கு சுக்கிரன் தான் காரக கிரகம். ஆகவே என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நாம் வந்து ஒரு நகை விற்கக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நகைகளை பார்க்கணும். கண்ணால் முதல்ல பார்க்கணும். நீங்கள் எந்த நகையை விரும்புகிறீங்களோ அந்த நகையை முதல்ல பார்த்து வாங்கி கையில் கொடுங்க, நான் பார்த்துட்டு தரேன்னு வாங்கி அந்த நகைகளை உங்கள் கைகளால் தடவி கொடுங்கள். மனசுக்கு ஒரு செய்தியை சொல்லுங்க, இந்த நகையை நான் வாங்க ஆசைப்படுகிறேன், இந்த நகையை மனசு ரொம்ப விரும்புது, இது நான் போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது என்ற செய்தியை உங்கள் மனதிற்கு திரும்ப திரும்ப சொல்லுங்க. அந்த நகையை தொட்டு பாருங்கள். அந்த நேரத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நேரம். நீங்க அப்படி செய்ய செய்ய என்ன ஆகும்னா, தங்கமா இருக்கலாம், வைரமா இருக்கலாம், இரண்டுக்குமே இப்படி நீங்க செய்து பார்க்கலாம். நீங்க அப்படி செய்ய தொடர்ச்சியாக செய்து வருகிற போது அந்த நகை உங்களை நோக்கி வர துவங்கும். அதற்குரிய வசதி உங்கள்கிட்ட பெருகும். நகை வாங்குவதற்கான சூழல் உருவாகும். நீங்க விரும்பிய நகையை நீங்க வாங்க முடியும். இதை கொஞ்சம் தொடர்ச்சியா செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி சொல்ற நம்ம சொல்ற டைம். அப்படி முடியாதவர்கள் கூட வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களும் ஆபரணங்களை பார்த்து வாங்குவதற்கு ஆசைப்படுங்கள். கைகளினால் தொட்டு பாருங்கள். மனதிற்குள்ளே ஒரு சக்தியை கொடுங்க. இந்த நகையை நான் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு செய்து பாருங்கள். மெல்ல மெல்ல உங்களுக்கு நகை சேர துவங்கும். ஒரு மகிழ்ச்சியா இருப்பீங்க இருப்பீங்க எப்பவுமே நீங்க.
எளிமையான ஒரு விஷயமா சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி. ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேருமா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன் மேம். என் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேர் என்னம்மா?
வசந்தகுமார்.
ம் பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ரிஷப ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம், மீ மீன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு.
இல்ல, முதல்ல டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு. பிறந்த நேரம்
ஆமாம், பத்து முப்பத்தி ஏழு ஏஎம்.
பத்து முப்பத்தி ஏழு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், மீன லக்னம்.
ம் சரிம்மா, உங்க அன்பு மகனுக்கு என்னம்மா கேள்வி கேட்குறீங்க?
வேலைக்காக பார்த்துட்டு இருக்கோம்.
ம் நிச்சயமாம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார். ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி இப்போதான் சார் லைன் கிடைச்சி.
உங்க ரொம்ப மகிழ்ச்சிமா மகிழ்ச்சிமா. அதாவது மீன லக்னம் ரிஷபராசி பாருங்க, இயல்பாகவே அவர் நல்ல அறிவாளிமா.
சரி
உங்க பையன் நல்ல அறிவாளி.
சரி சரி
அவருக்கு என்ன ஆகுதுன்னா சந்திரன் சனி சேர்க்கை இருக்கு. இதுக்கு பேரு புணர்ப்பு தோஷம்னு பேரு.
சரிங்க
நம்ம நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
சரி.
இந்த புணர்ப்பு தோஷத்தினால வரக்கூடிய தடைகள் என்ன, திருமண தடைகள் என்ன, வேலை தடைகள் என்னெல்லாம் நிறைய நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதில் இவருக்கு இந்த சந்திரன் சனி ராகு சேர்ந்துருக்கு பாருங்க. மனசுக்குள்ள ஒரு விரக்தி ஆகுது. எனக்கு சரியான வேலை இல்லையே, எனக்கு திருப்தியான வாழ்க்கை இல்லையேன்னு மனசுக்குள்ள விரக்தி ஆகுது. அந்த விரக்தியை அவர் கொடுத்து கொள்ள வேண்டாம். மைண்ட் அப்படி ஃப்ரீயாக வச்சுக்கணும், சரிங்களா? வேலை தேடட்டும், ஆனால் டென்ஷனாக இருக்க வேண்டாம்னு மட்டும் உங்கள் பையன்கிட்ட சொல்லி வைங்க. இவருக்கு இப்போ ராகு திசையில் சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராகு திசை இவரை அற்புதமாக வாழ்க்கையில முன்னேற்றுமா, கவலைப்பட வேண்டாம். இவர் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகுதியிலேருந்து தான் நல்ல வேலை அமையும்னு இருக்கு. அதாவது மனசை போட்டு அவர் ரொம்ப குழப்பிக்கிட வேண்டாம். இப்போ அவருக்கு டெம்பரரியாக ஒரு நல்ல வேலை அமைவதற்கு இவர் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, பத்திரகாளி அம்மனை போய் வழிபடணும். வெள்ளிக்கிழமைகளில் பத்திரகாளி அம்மனுக்கு நான்கு தீபங்கள்மா, மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி நாலு தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றி வழிபாடு செய்கிற போது நல்ல பலன் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், விஷ்ணு சகசிரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க.
உங்களுக்கு தெரியும் தானே அது? அதை உங்க பையனுக்கு சொல்லிக் கொடுங்க. டெய்லி காலையில் அதை படிக்க சொல்லுங்க. வெகு சீக்கிரம் அவருக்கு வேலை கிடைச்சி வாழ்க்கையில் உயர்ந்து வருவார். எதிர்பார்க்கிற வெற்றியெல்லாம் கிடைக்குமா? நல்ல ஜாதகம். வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கம்மா.
லாவண்யா லாவண்யா லாவண்யா
ம் யா ஓகேம்மா. யாருக்கா கேட்குறீங்க?
லா பைனா சார், லாவண்யாங்க சார்.
லாவண்யா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா. பிறந்த தேதி, மாதம், வருடம்.
இருவ இருபத்தி மூன்று ஒன்பது தொண்ணூற்றி நாலு.
ம் ஓகேம்மா. பிறந்த நேரம்மா?
ஆறு இருபத்தி நாலு.
ஆறு இருபத்தி நாலு காலையிலையா மாலையா?
பிஎம் பிஎம்
பிஎம். சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ஆ மேச நட்சத்திரம், மேச ராசி, பரணி நட்சத்திரம்,
ம் ம்
மீன லக்கணம்.
சரிம்மா. உங்களுடைய அன்பு மகளுக்கு என்னம்மா கேள்வி கேட்குறீங்க?
திருமணம் என்ன நடக்கும்? இருபத்தொன்பது முப்பது வயசா திருமணம் நடக்கல.
கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்கம்மா.
அம்மா, உங்க கேள்வியில் எனக்கு ஒரு தெளிவு வேணுமா? திருமணம் கேட்குறீங்க, தொடர்ச்சியாக என்ன கேட்குறீங்கம்மா?
திருமணம் எப்ப நடக்கும் சார்?
திருமணம் எப்போ நடக்கும்னு கேட்குறீங்க. மகிழ்ச்சிமா. அதாவது இந்த இந்த ஜாதகத்தில் இவங்க பிறந்திருக்கிறது பாருங்க, மீன லக்கண ஜாதகம்.
ஓ.
இப்போ இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான், அவங்க கிழமைநாதனே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் வந்து பாதிக்கப்பட்ட ஜாதகம். மேலோட்டமாக உங்க மகளுடைய ஜாதகம் பார்த்தோம்னா நல்ல முறையில் இருக்கு சுக்கிரன்றுவாங்க. ஆனால் இதில் சுக்கிரன் ராகு சேர்க்கைன்னு இருக்கு. அதனால இந்த பாதிப்புகள் வருது. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திருமணம் பரிகாரம் செய்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதா இருக்கு. அங்காள பரமேஸ்வரியை சென்று வழிபாடு செய்யணுமா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மேல்மலையனூர் போய் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்யணும். தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமைகள் அப்படி அந்த கோயிலுக்கு போகணும். அப்படி வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகும். நல்ல முறையில் திருமணம் கூடி வருமா? நீங்கள் சில மாதங்கள் தொடர்ச்சியாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. வெகு விரைவில் திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார், மகேஷ் சிதம்பரத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்க சார்?
என்னுடைய நண்பர்கள் தொழில் சம்மந்தமாக கேட்கணும்.
சரி சரி. அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் தெரியுமா?
ஆ இரு இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு.
ம் இருபத்தி ஏழு ஏழு எண்பத்தி மூணு. பிறந்த நேரம் தெரியுமா சார்?
மதியம் ரெண்டு இரண்டு மணி மேடம்.
மதியம் இரண்டு மணி. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ம் ஓகே. உங்களுடைய நண்பருக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
தொழில் சம்பந்தமாக.
தொழில் சம்பந்தமா என்ன கேள்வி?
அவருக்கு அடிக்கடி தொழில் மாற்றம் ஆகிட்டே இருக்கு.
ம்,
ஸோ நிரந்தரமாக இதில் இருப்பார் அந்த மாதிரி.
தொழில் நிலைத்திருக்க கேட்குறாங்க சார்.
ஐயா வணக்கம். உங்களுக்கு அவர் எந்த வகையில் உங்களோட படித்தவரா, உங்களோடு பணியாற்றக்கூடியவரா, இல்லை உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரா, எந்த வகையில் நண்பர் அவர்?
வணக்கம் ஐயா. அவர் என் கூட பணியாற்ற முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் இப்போ அவருக்கு அடிக்கடி இடமாற்றம் இருக்கு தொழிலில்.
ஏன்னா சரிங்க, சரி.
ஸோ அதான் என்ன.
ஏன்னா இந்த ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, தற்போது அவருக்கு வந்து ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க
சரிங்களா? இந்த இரண்டாண்டு காலம் வந்து பல்வேறு வகையான தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரிங்க.
அவருடைய செய்யக்கூடிய எந்த ப்ரொஃபஷனாக இருந்தாலும் சில தடைகள் அவருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில், பெருமாள் கோயிலில் நரசிம்மர் இருப்பார் பாருங்க, நரசிம்மரை வழிபாடு செய்யணும். புதன்கிழமைகளில் இந்த கோயில்களுக்கு போகணும், நரசிம்மரை வழிபாடு செய்யணும். இரண்டு முறை நரசிம்மரை சுற்றி வந்து அவருக்கு முன்னால் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்ணணும். இப்படி தொடர்ச்சியாக செய்து வருகிற போது தொழில் ரீதியான தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும், நல்ல முன்னேற்றம் அவருக்கு ஏற்பட துவங்கும். சரிங்களா? ஒரு இரண்டு ஆண்டு காலம் அவர் பொறுமையாக தான் தன்னுடைய வாழ்க்கையில கடந்து போகணும். அப்படி இருந்தால்தான் அவருக்கு வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள்.
சார், ஒரு மனைவி கணவனுக்கு என்னென்னவோ சொல்லி தரலாம் சார், ஆனால் என்கிட்ட அன்பா இரு, என்கிட்ட நேசமா இருங்க அப்படின்னு எப்படி சார் சொல்லி கொடுக்கறது? பிள்ளைங்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அப்பா என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு. கல்யாணமாகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவருக்காக எவ்வளவோ செய்கிறேன். எண்ட் ஆஃப் the டே நான் என்ன சார் எதிர்பார்க்குறேன்? நான் அவர் வந்து என்கிட்ட அன்பா இருக்கணும், நேசமா இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறேன். என்ன சார் பண்றது?
அதாவது நிறைய குடும்பங்கள்ல இந்த கம்ப்ளைண்ட் இருக்குமா, என்னுடைய வீட்டுக்காரர் வந்து என் பிள்ளைகள்கிட்ட ரொம்ப அன்பா இல்லை, எங்களை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு, காசு பணம் கொடுக்கறது மட்டும் வாழ்க்கை ஆயிருமாங்க அப்படிலாம் கேட்குறாங்க.
ம்
நிறைய பெண்கள் இதனால கண்ணீர் வடிக்கிறாங்க. குடும்பத்தில் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது. பல கணவன்மார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இது புரிஞ்சுக்கணும். பல பெண்கள் வந்து இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து அன்பா இல்லையே, ரொம்ப பிள்ளைகள்கிட்டையும் நல்லா பழக மாட்டேங்கிறாரு அப்படிலாம் கேட்குறாங்க. இதற்கு பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். என்னத்துக்கோ வீட்டுக்கு வருது, சாப்பாடு சாப்பிட்றது, சட்டையை மாட்டிக்கிட்டு வெளியே போயிருதுன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் எங்கேருந்து சந்தோஷம் வரும்? அப்போ நிம்மதி, ஒரு அன்பு அந்த குடும்பத்தில் வேணும். அதைத்தானே நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. மகிழ்ச்சி தான். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இதற்கு வந்து ராஜராஜேஸ்வரி ஸ்லோகங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. ராஜராஜேஸ்வரி ஸ்லோகம் நெட்டில் போட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த ராஜராஜேஸ்வரியை வழிபட்டுக்கிட்டே வரணும். வெள்ளிக்கிழமைகளை நெய் தீபம் ஏற்றி ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபடுவது மிகச்சிறந்த பலனை தரும். அந்த அம்மனுக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு. நீங்கள் விரும்பிய ஒரு ஸ்லோகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டே வரலாம். தொடர்ச்சியாக அப்படி படிச்சுக்கிட்டு வரும்போது ஒரு குடும்பத்தில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்கள்கிட்ட வசியப்படக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்லோகத்தை பயன்படுத்தணும். தொடர்ச்சியாக நீங்கள் நெட்டில் போய் பாருங்க, ராஜராஜேஸ்வரி ஸ்லோகம் என்ன இருக்கோ அதை சொல்லுங்க. சொல்ல தெரியாதவர்கள் ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. உங்க வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ராஜராஜேஸ்வரியே போற்றின்னு சொல்லி அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து தீப சுடரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சுடரை பார்த்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் யாரை மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்றீங்களோ அவருடைய உருவத்தை மனசுல நினைச்சு, வீட்டுக்காரருடைய உருவத்தை மனசுல நினைச்சு அவர் அன்பு காட்டணும் அன்பு காட்டணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. மெல்ல மெல்ல அவருடைய குணங்கள் மாறும், மிக அன்பாக மாறுவார். அப்படி கோவப்பட்ட நம்ம வீட்டுக்காரரா இப்படி மாறிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இது போக அவங்கவங்க ஜாதகத்துல பரிகாரங்கள் இருக்கு, சூப்பரான பரிகாரங்கள் உண்டு. அது உங்களுடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், அதை சொல்லி தருவோம்.
கணவர் அன்பாக இருக்க ஒரு எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் வடிவு மேடம்.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையன் பொண்ணு ரெண்டு.
சரி, பையனுடைய பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
மொதல் பாப்பா பேர் சொல்கிறேன்.
பாப்பாவோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
மொதல் கவிதா மேம்.
ம்
பன்னெண்டு பத்து தொண்ணூற்றி ஆறு.
பன்னெண்டு பத்து தொண்ணூத்தி ரெண்டு
தொண்ணூற்றி ஆறு மேம்.
தொண்ணூற்றி ஆறு. சரிம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம் மேம். பதிமூணு மேடம், பதிமூணு பத்து தொண்ணூற்றி ஆறு மேடம்.
பதிமூணு பத்து தொண்ணூற்றி ஆறு.
ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை நாலு முப்பத்தி ரெண்டு மேடம்.
நாலு முப்பத்தி ரெண்டு காலை. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்கம்மா.
ஆமாம். கன்னி சித்திரை ராசி, கன்னி லக்னம் மேடம்.
ம் சரி, உங்க அன்பு மகளுக்கு என்னம்மா கேள்வி கேட்குறீங்க?
மேடம், திருமணம் எப்படி மேடம் நடக்கும்? வாழ்க்கை எப்போ நடக்கும்?
கண்டிப்பா,
கல்
நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்க சார்.
அம்மா வணக்கம்மா. அதாவது காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கே, சரியா கல்யாணம் கூடி வர மாட்டேங்குதேன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்கம்மா.
வணக்கம் சார்.
இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, கன்னியை ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பாருங்க. இவங்க ஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய பாதிப்பு மிக அதிகமாக இருக்கு. அந்த ராகு கேதுக்களை நீங்கள் நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக முதல்ல விநாயகரை வழிபடக்கூடிய பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. விநாயகருடைய ஸ்லோகத்தை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், தினந்தோறும் சொல்லணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு இவங்கள் தினந்தோறும் செல்வது மிக அவசியம். ஏன்னா விரைவில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகணும். அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று இருபத்தி ஓரு முறை தோப்பு கரணம் போட்டு அந்த விநாயகரை ஏழு முறை வலம் வந்து ஒரு ஏழு நிமிடங்கள் அவர் முன்னாலே நின்று அவன் மெல்ல மனதாலே தியானம் செய்து திருமணம் கைகூடும் வேண்டிக்கிட்டு வந்தால் நல்ல முறையில் கல் திருமணம் கைகூடும். திருமண நேரமெல்லாம் வந்து கடந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ஜாதகத்தில் உள்ள தோஷம் திருமணத்தை தடுக்குது.
ஆகவே கோயிலுக்கு, திருக்கோயிலுக்கு சென்று விநாயகரை வழிபட சொல்லுங்கள். நான் சொன்ன முறையை கடைபிடிங்க, நல்ல செய்தி வந்துடும்.
சார், ஒருவருடைய ஜாதகத்துல ராகு கேது சரியா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ராகு கேது சரியா இல்லைன்னா நிறைய ஏகப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்ற பயமும் இருக்கு. இதை வலிமைப்படுத்துறதுக்கு வழி இருக்கா சார்?
இப்போ ராகு கேதுக்கள் சரியா இல்லைன்னா முதல்ல என்னம்மா பிரச்சனை?
ம்
சரியான திருமண வாழ்க்கை அமையிறது இல்லை. கல்யாணம் ஆயிருச்சுன்னா நல்ல கணவன் மனைவியாக இருக்கிறது இல்லை, அப்போ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் சிலருக்கு வேலை கிடைக்கலைங்கிறாங்க, பித்ருதோஷங்கிறாங்க, இப்படி நிறைய பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ ராகு கேதுக்கள் சரியில்லைன்னா அதை வலிமைப்படுத்தணும். நீங்கள் கேட்கறது சரிதான். எப்படி வலிமைப்படுத்தலாம்னா ரொம்ப ஈஸியான பரிகாரங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு செலவு பண்ணணும்னு இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்னா, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாய்கள், பூனைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான உயிரினங்களுக்கு முதல்ல நீங்கள் வந்து உணவிடணும். அந்த நாய்களுக்கும் பூனைகளுக்கும் நீங்கள் உணவு கொடுத்துட்டு வந்தீங்கனாலே, கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் பூனைகளுக்கும் உணவு விட்டுட்டு வந்தீங்கனாலே இது என்ன, ராகு கேதுக்கள் ரொம்ப வலிமையாக செயல்பட தொடங்குவார்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி எறும்புகள் இருக்கு பாருங்க, எறும்புகளுக்கு உணவிட்டாலும் ராகு கேதுக்கள் மனமகிழ்ந்து நமக்கு அருளாசி வழங்குவார்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம், நம்ம வீட்டிலிருந்தே நம்ம செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும்.
ராகு கேது வலிமைப்படுத்துறதுக்கான வழி இருக்குங்கிறதே இப்பதான் சார் தெரிஞ்சது. மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ எஸ் உத்ராபதி மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் பையனுக்கா
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
அவர் உத்ராபதி
நீங்க பேசுறது சரியா கேட்கலமா?
உத்ராபதி மேடம்.
சித்ராபதியா?
உத்ராபதி உத்ராபதி ஊ
உத்ராபதி. ஓகேம்மா, உத்ராபதி. உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
மூணு பதினொன்று தொண்ணூத்தி மூணுமா?
ஆ தொண்ணூற்றி மூணு.
சரியா? பிறந்த நேரம் சொல்லுங்க.
சாயந்தரம் ஆறு ஐம்பத்தி ஒன்று.
ஆறு ஐம்பத்தொன்னு மாலை.
ஆ
ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
ராசி வந்து மிருகசீரிட நட்சத்திரம்.
ம்
மிருகசீரிட நட்சத்திரம், மிதுன ராசி,
சரிம்மா. லக்னம் தெரியுமா?
ரிஷப லக்கணம்.
சரி, என்ன கேள்விமா?
பையன் கல்யாணத்துக்கு தான் மேடம்.
திருமணத்துக்காக கேட்குறாங்க. நிச்சயமா சார் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாங்கம்மா.
ஆ
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி. ஆ சொல்லுங்கள் சார். சந்தோஷம்.
உங்க அன்பு மகன் ஜாதகத்தில் திருமண தடைக்கு காரணம் இன்னும் சரியாக வேலை அமையணும், இன்னும் நல்ல முன்னேற்றம் வேணும்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்குமா. அப்போ சனி பகவான் வந்து இவருடைய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டக்கூடிய அமைப்பும் இதில் காணப்படுது. இதெல்லாம் திருமண தடைக்கு வந்து அவருக்கு ஒரு காரணமாக இருக்குமா. இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது திருப்பதி கோயில் இருக்கு பார்த்தீங்களா, கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடைபயணமாக சென்று திரு பெருமாளை வழிபட்டு வரணுமா. அந்த நடந்து போய் அவரை வழிபடணும். இவர் தொடர்ச்சியாக இப்படி ஒன்பது மாதங்கள் ஒவ்வொரு மாசத்துலையும் ஒரு சனிக்கிழமை திருப்பதி சென்று பெருமாளை வழிபட சொல்லுங்க, நடைபயணமாக சென்று வழிபட சொல்லுங்க. இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முறையில் கல்யாணம் ஆகுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
சார்
மகேஸ்வரன் மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
என் பையன் ஒருத்தன் மேடம்.
பையனுடைய பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
மகேஸ்வரன் மகேஸ்வரன் ஒன்பது பன்னெண்டு நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
ம் ஒன்பது பன்னெண்டு தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூத்தெட்டு ராசி சிம்மம், நட்சத்திர மகம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம். பிறந்த நேரம்
ஆ விடியற்காலை ரெண்டு பத்து மேடம், புதன்கிழமை.
ரெண்டு பத்து விடிய காலை.
ஆ புதன்கிழமை.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி சிம்மம், நட்சத்திர மகம், லக்னம் கன்னி மேடம்.
ஓகே சார், என்ன கேள்வி சார்?
அதான் பையன் வந்து அந்த பர்சனை டிகிரி முடிச்சிருந்தான், அது கொஞ்சம் இது இதெல்லாம் வச்சுட்டான், அரியர்லாம் கொஞ்சம் அதான் ரொம்ப இதுவாக இருக்கும் மேடம்.
ம் ம்
வேலையும் சரியாக செட் ஆகல. அந்த படிப்பு எப்படி நல்லா கொஞ்சம் தொடரணும்.
ஓகே, அரியர் இருக்கு, அந்த கல்வி தொடரணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
இந்த டிகிரி இல்லை இல்லை கல்வி அதான் அரியராக இருக்குது மேடம்.
நல்ல வேலை கிடைக்கணும்னு கேட்குறீங்க, இதான் உங்க கேள்வி இல்லையா?
அதான் அரியராக இருக்குது மேடம்.
ஓகே,
அரியராக இருந்தால் அதை முடிச்சுட்டு ரெண்டாவது டிகிரி பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை.
ஐயா வணக்கம். உங்களுடைய ஜா அந்த உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் பாதிக்கப்பட்டதுனால வரக்கூடிய அமைப்பு சார் இது. அப்போ அந்த புதன் கிரகத்தை வலிமைப்படுத்தணும். அப்போ அதை வலிமைப்படுத்தினாலே இவர் நல்ல முறையில் இருப்பார். ரொம்ப எளிமையான பரிகாரம் அதுக்கு என்ன, ராம மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. டெய்லி ஒரு நோட்டு போட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லுங்க. அவரை ஒரு நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதிட்டு வர சொல்லுங்க. இவருக்கு வந்து படிப்பில் மெல்ல மெல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. படிப்பில் நிறைய ஒரு ஞாபக மறதி இருக்கு, தடை இருக்கு. அதை நீங்குவதற்கு ஸ்ரீராம ஜெயம் அவரை வந்து எழுத சொல்லுங்க, முன்னேற்றம் தெரியும். இவரை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நல்ல மாற்றங்கள் ஒரு வாழ்க்கையில் ஏற்படுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், வழக்கம் போல இந்த வாரம் இன்றைக்கு வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்தும் சரி jothidam சார்ந்தும் சரி தெரிஞ்சுக்கிட்டோம். ராகு கேதுவோ வலிமைப்படுத்தலாம், புதனை வந்து வலிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் எளிமையான பரிகாரங்களை எங்களுக்காக சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் கன்சல்டேஷன் வச்சுக்கலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. முறைப்படியாக முன்னனுமதி பற்றி எங்களுடைய ஆலோசனையை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.